ஏய் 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 பாப்பாடா வந்தானா திட்டுவாடா. ஏன்டா அநியாயம் பண்றீங்க? ஐயோ அந்த ரோலை போட்டு சார்ட் பேப்பர் போட்டு பிச்சு பிடுங்கிட்டாங்க. இந்த பாருங்க, எவ்வளோ கடிக்க முடியுமோ அவ்வளோ கடி. இந்த பேரு வந்தான்னு வச்சுக்கோ, அவனுக்கு அடியை கொடுத்துருவா, அவ்வளோதான். அந்த பேரு இந்த கருப்பன் இருக்கானே சரியான ஆளு. ஒரு பிச்சு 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 போடுறீங்க நீங்க. அது ஹாலில் உள்ளது அங்கேருந்து தள்ளிட்டு வந்து இங்கே வச்சு இதுக்கு வேலையை முடிச்சுட்டாங்க ஃபுல்லாக. இது என்னடா முடியா சிக்கி கிடக்கு. இதை ஃபுல்லாக வேலையை முடிச்சுட்டு இப்போ அதை போட்டு கடிக்கடியும் கடிச்சிட்டு இருக்காங்க. ஒன்று விடாதீங்கடா. இன்னும் எத்தனை சாமாக்கெல்லாம் போக போதோ தெரில. பாப்பாட நோட்டு எத்தனை கிளிய போகுதுன்னு தெரில. பாரு, செய்யறது செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி. ஏம்மா அப்பாவிகள்ப்பா, இவங்கெல்லாம் மிகப்பெரிய அப்பாவிகள் அப்பாவிகள் அப்பா. விட்றா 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 விடு விடு. ஏன் ஏன் உடம்பு ஏன்னு ரெண்டு பேரும் இப்படி பண்றீங்க? நம்ம ரெண்டு பேருக்கும் மூட்டி விட்டுட்டு பேப்பர் எடுத்துருவோம். பேப்பர் எடுத்துருவோம்.
இந்த பார்டர் தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
எங்கடா போனுச்சு பேப்பரு? எங்க போனுச்சு?
பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
அச்சோ அவங்கிட்ட எங்கடா போனுச்சு? நம்மளால முடிஞ்சது இதுதான். ஏ பண்ணுங்கடா பண்ணுங்கடா பண்ணுங்கடா, வச்சு செய்யுங்கடா ரெண்டு பேரும். ஏய் ஏ போன் அடிக்கிறேன் குடும்ப பாத்தீங்களா? போன் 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 அடிக்கிறேன், போனை வீடியோ எடுக்கிறேன் நீ இரு, போனை விடுறா விடுடா தம்பி, விடுறா விடுறா. நான் அப்படிதான் எடுப்பேன், நான் அப்படிதான் எடுப்பேன். என்ன பண்ணுவ? ஏ நீ என்ன பண்ணுவ? உன்னையும் அப்படிதான் எடுப்பேன். உன்னையெல்லாம் ஊருக்கு வெட்டம். ஏ நீ அடிக்கிறியா? ஏ பாருங்க, ஒரு ரெண்டு பேரும் போனை பார்த்தா அடிக்கிறது. அடி போட்டா எடுப்பேன். என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? ரெண்டு போ. ஐயோ ஏ ஏ வேணாடா வேணாடா, பாவம்டா, கடிக்காதுடா. டே கடிக்காதடா அம்மா. ஏய் விட்றா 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 விட்றா, வேணாம் வேணாம். எம்மாடி இந்த குட்டி குஸ்கா கருப்பனுக்கு எவ்வளோ கோவம் வருதுடா.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா இவன் ரொம்ப நல்லவன்.
அப்பாடி, நானும் எவ்வளவு நேரம் தான் பொம்பளை பிள்ளை அடக்கம் ஒடக்கமா இருக்கிறது.
ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
உன்னை கட்டு பேத்துல அந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறான். ஏமா பொம்பளை பிள்ளை எவ்வளவு நேரம் தான் அடக்க ஒடக்கமா நான் இருக்கிறது. கட்டு பேத்துனே உன்னை கடிச்சு துன்பாக்கிடுவேன். ஐயோ என்ன ஏன்டி அடிக்கிற? நான் என்னம்மா பண்ணேன்? நான் ஒன்றும் பண்ணலடா தங்கம், நான் ஒன்றுமே பண்ணலையே செல்ல புள்ள, பட்டு புள்ள, நான் ஒன்றும் பண்ணலையே. கங்காரு குட்டி மாதிரி உட்காந்துருக்கு, கங்காரு குட்டி மாதிரி உட்காந்துருக்கு. அழகு குட்டி தங்க புள்ள நீங்க, என் செல்ல புள்ள. அட தங்கம் தங்கம், இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. சரி வா. ம் அம்மா கை வேணுமா? எங்கடா ஆளே காணும், யாருமே யாருமே காணும், நம்ம மட்டும் கை ஓட்டிகிட்டு இருக்கோம்.